அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 23/8/2024 ஆவணி மாதத்தின் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பஞ்சமி. இந்த நாளில் பஞ்சமி திதியானது பிற்பகல் 3:48 பிறகு ஆரம்பமாகுது. பஞ்சமி திதியில வாராகி வழிபாடு செய்ய போறவங்க காலையில் முதலில் செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக பஞ்சமி அன்று பார்த்தீங்கன்னா சிறப்பு யாக வேள்வியும் குங்கும அர்ச்சனை செய்யவும் இருக்கிறோம். நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு, அதாவது உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பிரத்யேகமாக உங்கள் பிரச்சனைகளுக்கு பரிகார வேள்விகள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்போ இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, முதல்ல ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் அளவிற்கு தண்ணீர் ஊற்றிக்கோங்க. ரொம்ப நிறக்க நிறக்க ஊற்ற வேண்டாம், முக்கால் அளவிற்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை அந்த பிரியாணி இலையில எழுதுங்க. ஒரு சுருள் பட்டை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் கடன் இருக்கோ அதை அந்த சுருள் பட்டையில் எழுதுங்க. இப்போ அந்த தண்ணீரில் 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை அல்லது பனை வெல்லத்தை போட்டு முதல்ல பிரியாணி இலையை போட்டுட்டு அதன் பிறகு அந்த சுருள் பட்டையை போட்டுட்டு அதோடு 9 அல்லது 11 அல்லது 13 லவங்கம், கிராம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்தில் கார்னரில் வச்சிருங்க. அன்று இரவே அதை எடுத்து அதில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பண வசியம் உண்டாகும், தீய சக்திகளின் பாதிப்பு குறையும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. காலையில் எழுந்ததும் இந்த பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப சிறப்பு. என்னால் செய்ய முடியலைங்க, நான் வழிபாடு செய்யும் போது வாசலில் கொண்டு போய் வச்சுக்கலாமான்னா தாராளமாக வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீட்டை சுற்றி, அதாவது வீட்டுக்குள்ளே வெளியில் எல்லா புறமுமே தண்ணீரை தெளித்து விட்டுருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதும் நடக்கும், முன்னேற்றமும் நடக்கும், மாற்றமும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும்.